மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து சிலருக்கிட்ட உங்களோட எதிர்பார்ப்பை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அவங்க கிட்டேருந்து எதிர்பார்த்து, அது வந்து ஒரு லவ்வாக இருந்தாலும் சரி, ஒரு மணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பை தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் வர வேண்டிய நேரத்தில் உங்களுக்குன்னு வந்து சேரும். டிவைன் வந்து உங்களுக்காக எந்த டைம்ல வந்து வரணுமோ அந்த டைம்ல கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கு. அதனால வந்து நீங்க எதிர்பார்ப்பை விட்டு நீங்க வந்து ஒரு கிவ்வரா இருங்க, நீங்க ஒரு விஷயத்த கொடுக்கக்கூடியவரா இருங்க. இப்போ உங்களோட பார்ட்னர்ஷிப்ல வந்து ஒரு பிஸ்னஸ்ல சரியா இல்லை, அங்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, மிஸ்கம்யூனிகேஷன் இருக்குன்னா அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்க எடுத்து நீங்க அந்த இடத்துல போய் பேசுங்க. நீங்க பேசினா எல்லாமே கிளியர் ஆயிடும். ஸோ நீங்க வந்து எதிர்பார்க்கறத விட, அதாவது டேக்கரா இருக்கிறத விட கிவரா இருந்து பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்துல ஒவ்வொரு விஷயமும் நடக்க வேண்டிய நேரத்துல பர்ஃபெக்டா பிளான் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷன்ல 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.